Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் அடுத்த ஜனாதிபதி யார்? ட்ரம்ப் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். லட்சக்கணக்கில் ஆப்கன் அகதிகளை திருப்பி அனுப்பும் பாகிஸ்தான் அரசு. புடினை நேருக்கு நேர் சந்திக்கவிருக்கும் ட்ரம்ப், ஜெலென்ஸ்கியும் பங்கேற்க வாய்ப்பு. அமெரிக்காவின் வரி விதிப்பு நியாயமற்றது: இந்திய அரசு. ரஷ்யாவில் புதினுடன் ஐக்கிய அமீரக அதிபர் இன்று சந்திப்பு. கானா நாட்டில் ஹெலிகாப்டர் விபத்து, இரண்டு மந்திரிகள் உட்பட எட்டு பேர் உயிரிழப்பு. நானூறு குடிமக்கள், அமைச்சரவை தனி கரன்சி, புதிய நாட்டை உருவாக்கி அதன் அதிபரான இருபது வயது இளைஞர். பிரித்தானியாவில் திடீரென மூடப்பட்ட விமான நிலையம், நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து. இரண்டாயிரத்தி முப்பதில் சந்திரனில் அணு உலை, வியக்க வைக்கும் நாசாவின் திட்டம். ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்கா யுரேனியம் உரங்கள் இறக்குமதி செய்வது தொடர்பாக கேள்விக்கு ட்ரம்ப் அளித்த பதில். இனி விரிவான செய்திகள். மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்று கானாவாகும். இங்கு தலைநகர் ஆக்ராவிலிருந்து அசாந்தி பிராந்தியத்திலுள்ள தங்க சுரங்க பகுதியான உபுவாசிக்கு இராணுவ ஹெலிகாப்டர் ஒன்று சென்றிருக்கின்றது. அதில் பாதுகாப்புத்துறை மந்திரி எட்வர்ட் ஒமனே போமா மற்றும் சுற்றுச்சூழல் மந்திரி இப்ராஹிம் முர்தலா முகமது உள்ளிட்ட அதிகாரிகள் இருந்திருக்கின்றனர். ஹெலிகாப்டர் புறப்பட்ட சிறிது நேரத்தில் கீழே விழுந்து நொறுங்கியிருக்கின்றது. இந்த விபத்தில் இராணுவ மந்திரி மற்றும் சுற்றுச்சூழல் மந்திரி உட்பட எட்டு பேர் பரிதாபமாக பலியாகியிருக்கின்றனர். கானா வரலாற்றில் பதிவான மிக மோசமான விபத்தாக இது கருதப்படுகிறது. இதையடுத்து கானா அரசாங்கம் இந்த விபத்தை தேசிய துக்க தினமாக அறிவித்திருக்கின்றது. இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் என்ற அமெரிக்காவின் உத்தரவு நியாயமற்றது என இந்திய மத்திய அரசு அறிவித்திருக்கின்றது. அமெரிக்காவின் வரி உயர்வு குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சமீப நாட்களாக ரஷ்யாவிலிருந்து மசகு எண்ணெய் இறக்குமதி செய்வதை அமெரிக்கா குறிவைப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியா தனது நேச நலன்களை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாகவும் சந்தை காரணிகளை அடிப்படையாக கொண்டே இந்தியாவின் இறக்குமதி உள்ளதாக ஏற்கனவே அமெரிக்காவுக்கு தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் நூற்றி நாற்பது கோடி மக்களின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்துடன் இந்தியா செயல்படுவதாகவும் விளக்கமளித்திருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி பதவிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நடக்கும் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் பெரும்பாலும் துணை ஜனாதிபதியாக உள்ள ஜே டி வான்ஸ் நிறுத்தப்பட வாய்ப்புள்ளது என ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அரசியலமைப்பின் இருபத்தி இரண்டாவது சட்டத்தின்படி ஒருவர் இருமுறை மட்டுமே அதிபர் பதவியில் இருக்க முடியும்.
ஒருவரின் மறைவால் அல்லது பதவி விலகலால் குறுகிய காலம் ஜனாதிபதியாக இருந்தாலும் அவரால் மேலும் ஒரு முறை மட்டுமே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியும். அந்த வகையில் ஜனாதிபதி ட்ரம்ப் கடந்த ஜனவரியில் இரண்டாவது முறை ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். இந்த நிலையில் நேற்று அமெரிக்காவின் பேட்டியொன்றில் அப்பொழுது ஜனாதிபதியாக தேர்தலில் மூன்றாவது முறையாக போட்டியிட விருப்பம் உள்ளது, ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக வான்ஸ் நிறுத்தப்படலாம். அவர் துணை அதிபராக இருப்பதால் அது நியாயமாகவும் இருக்கும். அவர் சிறப்பாக செயல்படுகிறார். இருப்பினும் அதை முடிவு செய்ய இன்னும் நேரம் உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானில் தஞ்சம் அடைந்துள்ள பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆப்கானிஸ்தான் அகதிகளை மீண்டும் அவர்களுடைய நாட்டுக்கு திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கை செப்டம்பர் முதலாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நம் அண்டை நாடான பாகிஸ்தானில் ஆப்கானிஸ்தான் எல்லையை ஒட்டியுள்ள மாகாணங்களான கைபர் பக்துன்க்வா, பலூசிஸ்தான் மற்றும் பஞ்சாப் உள்ளிட்டவற்றில் லட்சக்கணக்கான ஆப்கானிஸ்தான் மக்கள் அகதிகளாக தஞ்சமடைந்திருக்கின்றனர். இவர்களுக்கு பாகிஸ்தான் அரசு சார்பில் அடையாளச் சான்று அளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானுடன் மோதல் போக்கு நிலவும் நிலையில் ஆப்கானிஸ்தான் அகதிகளை மீண்டும் அவர்களின் நாட்டுக்கே அனுப்பும் நடவடிக்கையை பாகிஸ்தான் அரசு மேற்கொண்டிருக்கின்றது. இதையடுத்து வரும் செப்டம்பர் அகதிகளாக உள்ள பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டோரை ஆப்கானிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆப்கானிஸ்தான் அகதிகள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வெர்டிஸ் என்ற சிறிய நாட்டை உருவாக்கி அதன் அதிபராகி இருக்கின்றார். குரேசியா மற்றும் செர்பியாவுக்கு இடையில் டானூப் நதிக்கரையில் அமைந்துள்ள நூற்றி இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவுள்ள நிலத்தில் வெர்டிஸ் குடியரசு என்ற புதிய நாட்டை டேனியல் ஜாக்சன் என்ற இருபது வயது ஆஸ்திரேலிய இளைஞர் உருவாக்கி தன்னை அதன் அதிபராக அறிவித்திருக்கின்றார். இந்த நிலப்பகுதிக்கு எந்த நாடும் உரிமை கோரவில்லை என்பதை அறிந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே முப்பதாம் திகதி இந்த மைக்ரோநேசனை அவர் உருவாக்கியிருக்கின்றார். இந்த புதிய நாட்டுக்கு தனி கொடி, அமைச்சரவை, கரன்சி மற்றும் நானூறு குடிமக்கள் காணப்படுகின்றனர். குரேசிய அதிகாரிகள் ஜாக்சன் மற்றும் அவரது குடிமக்களை அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கைது செய்து நாட்டை விட்டு வெளியேற்றி வாழ்நாள் தடை விதித்தனர். ஆனால் செர்பிய அதிகாரிகள் தனது முயற்சிக்கு ஆதரவாக இருப்பதாக ஜாக்சன் குறிப்பிடுகின்றார். அவர் தற்பொழுது நாடு கடந்த அரசாங்கத்தை நடத்தி வருவதாக தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் சந்திரனில் அணு உலை அமைக்கும் திட்டத்தை துரிதப்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மனிதர்கள் சந்திர மேற்பரப்பில் நிரந்தர தளம் அமைப்பதற்கு இந்த அணு உலை அமெரிக்காவின் முக்கிய இலக்குகளில் ஒன்றாகும். நாசாவின் இடைக்கால தலைவரான போக்குவரத்து செயலாளர் சீன் டஃபி சீனாவும் மற்றும் ரஷ்யாவும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் சந்திரனில் அணு மின் நிலையம் அமைக்க திட்டமிடுவதாக குறிப்பிட்டு அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்ட மண்டலத்தை அறிவிக்கலாம் என எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் இது அமெரிக்காவின் ஆர்டெமிஸ் திட்டத்தை பாதிக்கலாம் என அவர் கவலை தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் நாசாவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட்டில் இருபத்தி நான்கு வீத வெட்டு அறிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த இலக்கு மற்றும் காலக்கெடு யதார்த்தமானதா என கேள்விகள் எழுந்திருக்கின்றன. சில விஞ்ஞானிகள் இந்த திட்டம் அறிவியல் முன்னேற்றத்தை விட புவிசார் அரசியல் நோக்கங்களால் உந்தப்படுவதாக உள்ளதாக கருத்து வெளியிட்டிருக்கின்றனர். சந்திர உலையை அமைப்பது தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியம் என்றாலும் பாதுகாப்பு கவலைகள் மற்றும் ஆர்டெமிஸ் மூன்று திட்டத்தின் தாமதங்கள் போன்ற சவால்கள் காணப்படுகின்றன. இந்த திட்டம் வெற்றியடைந்தால் சந்திரனில் நிரந்தர மனித வாழிடங்களை உருவாக்குவதற்கு முக்கியமான முன்னேற்றமாக அமையும் என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் மூன்று வருடத்திற்கு மேலாக நடைபெற்று வருகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இரு நாடுகளுக்கு இடையிலான போரை நிறுத்த பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார். ஆனால் புதின் போரை நிறுத்த விரும்பவில்லை. இதனால் ரஷ்யாவுக்கு எதிராக கடுமையான பொருளாதார தடை விதிக்க முடிவு செய்திருக்கின்றார். மேலும் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளிடம் எண்ணெய் வாங்கக்கூடாது என எச்சரித்து வருகிறார். அப்படி வாங்கினால் அந்த நாடுகள் மீதும் கூடுதல் வரி விதிக்கப்படும் என எச்சரித்திருந்தார். ஆனால் இந்தியா மற்றும் சீனா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த மாட்டோம் என தெரிவித்திருக்கின்றன. இந்தியா அதற்கான காரணத்தையும் தெரிவித்திருக்கின்றது. இதனால் இந்திய பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்த ட்ரம்ப் கூடுதலாக கணிசமான வரி விதிக்கப்படும் என தெரிவித்திருக்கின்றார். இந்த அறிவிப்பு இன்று வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் மற்ற நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடாது என வலியுறுத்துகிறீர்கள், ஆனால் அமெரிக்கா யுரேனியம் உரங்களை ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது என்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. அதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அது பற்றி ஏதும் எனக்கு தெரியாது, அதை நான் சரிபார்க்க வேண்டும் என பதிலளித்திருக்கின்றார். பிரித்தானியாவின் பர்மிங்ஹாம் விமான நிலையத்தில் அவசரமாக விமானம் ஒன்று தரையிறக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பீச் பி டூ ஹண்ட்ரட் என்ற தனியார் விமானம் ஒன்று இவ்வாறு தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட நூறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. பிரித்தானியாவின் பர்மிங்ஹாம் விமான நிலையத்திலிருந்து புறப்படும் அல்லது தரையிறங்கும் விமானங்கள் அனைத்தும் இன்று மதியத்திற்கு மேல் ஏழு முப்பது மணி வரையில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பெல்பாஸ்டுக்கு பயணித்துக் கொண்டிருந்த பீச் கிங் நிறுவனத்தின் இலகுரக விமானம் ஒன்று அவசர நிலைமை காரணமாக பர்மிங்ஹாம் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது. அந்த விமானத்தில் பயணித்த மூவருக்கு சம்பவ இடத்திலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது.
மதியத்திற்கு மேல் ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு தகவல் கிடைத்ததாகவும் இதையடுத்து மருத்துவ உதவிக்குழு ஒன்று பர்மிங்ஹாம் விமான நிலையத்திற்கு விரைந்தது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பீச் கிங் விமானம் தரையிறங்கியதும் மூவருக்கு சிகிச்சை அளிக்க வேண்டிய சூழல் இருந்ததாக மேற்கு மிட்லாண்ட்ஸ் நோயாளர் காவு வண்டி சேவை தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் விமான நிலையத்தின் சமூக ஊடக பக்கத்தில் இது தொடர்பில் அறிக்கை ஒன்று வெளியாகியிருக்கின்றது. குறித்த அறிக்கையில் எதிர்பாராத ஒரு விமான சம்பவத்தை தொடர்ந்து ஓடுபாதை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதனால் ஏற்படும் சிரமத்திற்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். விமான நிலையத்தில் ஏற்கனவே உள்ள பயணிகளுக்கு நாங்கள் தகவல் தெரிவிப்போம். இன்று பிற்பகல் பயணம் செய்ய வேண்டியவர்கள் விமான நிலையத்திற்கு வருவதற்கு முன்பு தங்கள் விமானத்தின் நிலையை சரிபார்க்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். புதிய தகவல்கள் உடனுக்குடன் பயணிகளுக்கு தெரிவிக்கப்படும் என்றும் பதிவு செய்துள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து கிட்டத்தட்ட நூறு விமானங்கள் பாதிக்கப்படும் சூழல் உருவாகியிருக்கின்றது. சில விமானங்கள் ஐந்து மணி நேரம் வரையில் தாமதமாகலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைன் விவகாரம் தீவிரமடைந்து வரும் நிலையில் அடுத்த வாரம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதினை சந்திக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார் என்ற தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இரு தலைவர்களும் நேருக்கு நேர் சந்திக்கவிருக்கும் நிலையில் உக்ரைன் ஜனாதிபதியும் இந்த சந்திப்பில் பங்கேற்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகின்றது. உக்ரைன் போர் குறித்து ஐரோப்பிய தலைவர்களிடம் புதன்கிழமை தொலைபேசியில் உரையாடிய ட்ரம்ப் தமது திட்டம் குறித்து விவாதித்திருக்கின்றார். அது மட்டுமன்றி ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்கோஃப் மாஸ்கோவில் விளாடிமிர் புதினை நேரடியாக சந்தித்து உரையாடிய நிலையிலேயே ட்ரம்ப் புடினை சந்திக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஆனால் புடினும் செலன்ஸ்கியும் இந்த அவசர சந்திப்புக்கு ஒப்புக்கொண்டுள்ளனரா என்பது குறித்த தகவல் எதுவும் வெளியாகவில்லை. வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் கரோலின் லீவிட் தெரிவிக்கையில் ரஷ்ய நிர்வாகம் ஜனாதிபதி ட்ரம்பை சந்திக்க தனது விருப்பத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றது. மேலும் ஜனாதிபதி புடின் மற்றும் ஜனாதிபதி செலன்ஸ்கி இருவரையும் சந்திக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தயாராக உள்ளார் என்று லீவிட் தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனிடையே உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக தேர்தல் பரப்புரையின் போது உறுதியளித்திருந்த ட்ரம்ப் அதை நிறைவேற்ற தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருகிறார். சமீப மாதங்களில் உக்ரைன் மீது தொடர்ந்து ரஷ்யா உக்கிர தாக்குதலை முன்னெடுத்து வருவது புடின் மீது வெறுப்பை வெளிப்படுத்த வைத்திருக்கின்றது. அது மாத்திரமன்றி ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததன் பின்னரே ரஷ்யாவும் உக்ரைன் மீது கடுமையான தாக்குதலை முன்னெடுத்து வருகிறது. மறுபக்கம் உக்ரைனுக்கு கடும் நெருக்கடிகளையும் ட்ரம்ப் அளித்து வருகின்றார். ஒரு கட்டத்தில் புதினுக்கு ஐம்பது நாட்கள் கெடு விதித்ததுடன் போரை முடிவுக்கு கொண்டு வர தவறினால் பொருளாதார இழப்புகளை எதிர்கொள்ள நேரிடும் என கடந்த ஜூலை மாதம் அறிவித்திருந்தார். அதில் பலனளிக்கவில்லை என்பதை உணர்ந்த ட்ரம்ப் கடந்த மாதம் ஸ்கொட்லாந்தில் வைத்து பத்து நாட்கள் கெடு என அறிவித்திருந்தார். தற்பொழுது அடுத்த வாரம் தாமே நேரடியாக புடினை சந்திக்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்.
ஐக்கிய அமீரக அதிபர் ஷேக் முகமது பின் ஜாயித் அல் நஹ்யான் இன்று ரஷ்யாவுக்கு இரண்டு நாட்கள் அரசுமுறை சுற்றுப்பயணமாக செல்ல இருக்கின்றார். அப்பொழுது அவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்தித்து பேசுகின்றார். இது குறித்து அமீரக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ரஷ்யா ஆகிய இரு நாடுகளுக்கு இடையே நீண்ட காலமாக நட்புறவு இருந்து வருகிறது. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு தொடர்ந்து வருகிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அழைப்பின் பேரில் அமீரக அதிபர் ஷேக் முகமது பின் ஜாயித் அல் நஹ்யான் இன்று ரஷ்யாவுக்கு இரண்டு நாட்கள் அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொள்கின்றார். இந்த சந்திப்பின் பொழுது இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேசுகின்றனர். மேலும் பொருளாதாரம், வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் கூட்டு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் இரு நாட்டு தலைவர்களும் பேச இருக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரை பிரிக்ஸ் கூட்டமைப்பின் பதினாறாவது உச்சி மாநாடு ரஷ்யாவில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த மாநாட்டில் அமீரக அதிபர் முதல் முறையாக பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. அப்பொழுது ரஷ்ய அதிபர் ரஷ்யா உக்ரைன் இடையே கைதிகள் பரிமாற்றத்திற்கு மத்தியஸ்தம் செய்வதற்கான முயற்சிகளை அமீரகம் மேற்கொண்டு வருவதற்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த பயணத்தின் பொழுது அமீரக அதிபர் மாஸ்கோவில் உள்ள பள்ளிக்கூடத்தில் சேக்கா பாத்திமா பிந்த் முபாரக் கல்வி மையத்தை தொடங்கி வைத்திருக்கின்றார். மேலும் அமீரகம், ரஷ்யா ஆகிய இரு நாடுகளும் எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் நாடுகள் கூட்டமைப்பில் உறுப்பினர்களாக இருந்து வருகின்றன. இதன் காரணமாக எரிசக்தி துறையில் ஒத்துழைப்பு பற்றி முக்கியமாக பேசப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த ஜூன் மாதம் அமீரக ரஷ்ய அதிபர்கள் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டியதன் அவசியம் குறித்தும் பேசியிருக்கின்றனர். அதன் பின்னர் அபுதாபி பட்டத்து இளவரசரும் நிர்வாக குழு தலைவருமான ஷேக் காலித் பின் முகமது பின் ஜாயித் அல் நஹ்யான் பெலாரஸ் நாட்டில் நடந்த உச்சி மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புதினை சந்தித்து பேசினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.